ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். என் பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை அப்பா? என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் அப்பா என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கையானது பலருக்கு மிகப்பெரிய கனவாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் உன்னுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நாம் சில நேரங்களில் தவறான வார்த்தைகளை மற்றவர்களிடம் பிரயோகித்து விடுகின்றோம். அதன் வீரியம் நமக்கே ஒரு முறை திரும்பும் போதுதான் அதன் கஷ்டம் என்ன என்பதை உணர்ந்து நாம் வருத்தப்படுகின்றோம். இனி யாரிடமும் கடினமாக பேசாதே, கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்காதே. அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதற்றம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விட்டுவிடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீ பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் வைத்துக்கொள், காலம் உன்னை விட பலம் மிக்கது. என் பிள்ளையே, எந்த இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன்னுடைய குடும்பத்தையும் தாங்கும் கூடாக இருக்கின்றாய். நீ சற்றும் உடைந்து போகக்கூடாது. நல்லதே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நல்லதே நடக்கும்.